இலங்கையில் இறப்புகள் அதிகம் இடம்பெற அரசாங்கத்தின் செயற்பாடே காரணம்: துரைராசா ரவிகரன். மாமனிதர் சிவராமின் 19வது ஆண்டு நினைவு தினமும் போராட்டமும் முன்னெடுப்பு. திருகோணமலையில் கைது செய்யப்பட்ட 8 தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம், 5 போலீசாருக்கு ஆயுள் தண்டனை. தந்தை செல்வாவின் புகழை கொன்ற தமிழரசு கட்சி பிரமுகர்கள், ஆனந்த சங்கரி ஆதங்கம். தந்தை செல்வா ஒத்து ஓடவும் இல்லை, சேரக்கூடாதவர்களோடு சேரவும் இல்லை, சுமந்திரன் தெரிவிப்பு. எனக்கு எதிரிகள் இல்லை, 220 லட்சம் பேரும் எனது நண்பர்கள், சஜித் தெரிவிப்பு. லாபமடையும் அரச நிறுவனங்களை மறுசீரமைக்கும் செயற்பாடுகளே முன்னெடுக்கப்படுகிறது, காமினி லொக்குகே குற்றச்சாட்டு. மக்களை துன்புறுத்தி கொண்டு இருப்பதனால் மக்கள் இலங்கையில் இருக்க முடியாமல் வெளிநாடுகளுக்கு ஓடுகிறார்கள். அத்துடன் அரசாங்கத்தின் செயற்பாட்டால் முதல் இருந்ததனை விட தற்போது இறப்புகள் அதிகமாக உள்ளது என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். கரியல்வயல் சுண்டிக்குளம் பகுதிகளை அண்மித்துள்ள 130 நபர்களுக்கு எதிராக வன ஜீவராசிகள் திணைக்களத்தினால் வழக்கு தாக்கல் செய்துள்ள இடங்களை நேற்றைய தினம் கள விஜயம் மேற்கொண்டு கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தெரிவிக்கையில்,
கிட்டத்தட்ட 130 பேர் அளவில் கடந்த 12ஆம் மாதம் 7ஆம் தேதி 23ஆம் ஆண்டு நீதிமன்றத்துக்கு அழைத்து அவர்களில் அதாவது கூடுதலாக தங்களுடைய வயல்களை செய்து கொண்டிருந்த மக்களை நீதிமன்றத்துக்கு அழைத்து வனஜீவராசிகள் திணைக்களம் வழக்கை பதிவு செய்துள்ளது. எதுக்கென்றால் இந்த வயல் காணிகள் அனைத்தும் தங்களுடைய அதாவது பறவைகள் சரணாலயம் என்று சொல்லக்கூடிய பகுதிக்குள் இருப்பதாக சொல்லி இப்படியாக அவர்களை வழக்கு இழுத்து அந்த வழக்கு தவணையிடப்பட்டு 5ஆம் மாதம் 2ஆம் தேதி அடுத்த தவணைக்கு வருகின்றது. இந்த மக்களுடைய பூர்வீக நிலம் இந்த நிலம் நெல் விவசாயம் செய்து முடிய இந்த இடங்களில் வேறு பயிர்ச்செய்கள் கூட சிறுதானிய பயிர்ச்செய்கள் செய்ய என்று இந்த மக்கள் தொடர்ச்சியாக செய்து வந்ததை நாம் அறிவோம். இங்கு வந்தபோது இவர்கள் சொல்லும் கதைகளை கேட்க அதாவது 901ஆம் ஆண்டுக்கான நில அளவை திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட வரைபடம் இருக்கின்றது. 1908ஆம் ஆண்டுக்கான ஆவணங்கள், அதாவது காணிக்குரிய உறுதிகள் என்று சொல்லக்கூடிய இலங்கை சுதந்திரம் அடையக்கு முதல் வழங்கப்பட்ட உறுதி இந்த மக்களின் கைகளில் இருக்கிறது. இப்போது இலங்கை அரசாங்கமானது தன்னுடைய அட்டூழியமான ஆட்சி செய்யும் நடவடிக்கையின் மூலம் இந்த மக்களுடைய காணிகளை பறிக்கும் வேலைகள், மக்களுடைய காணிகளை பறித்து தங்களுடைய திணைக்களங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில இன்றைக்கு வன இலாகா திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், தொல்லியல் திணைக்களம், இல்மனை திணைக்களம், மகாவலி எல் என்று சொல்லக்கூடிய பகுதி, இப்படியாக இந்த திணைக்களங்களின் ஊடாகவும் படையினர் என்று சொல்லக்கூடிய இராணுவம், கடல்படை, விமானப்படை, சிவில் பாதுகாப்பு படை, போலீசார் என்று சொல்லக்கூடிய படையினர் வசமும் எக்கச்சக்கமான காணிகளை பறித்து இந்த மக்களை விவசாயம் செய்ய முடியாத அளவுக்கு நிர்கதியாக்கி பட்டினி போடும் நிலைமைக்கு இந்த அரசாங்கம் தள்ளி கொண்டு வருகிறது. ஆனால் வெளிப்பூச்சுக்கு வெளிநாடுகளுக்கு உரையாற்றும் போது நாட்டினுடைய அரசு தலைவர் சரி, அல்லது இனவாத அரசாங்கத்தில் இருக்கும் தலைவர்கள் அல்ல இனவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் சரி, அவர்கள் ஏதோ தமிழ் மக்களுக்கு தாங்கள் உதவி செய்வது மாதிரி நடிப்பதும் நாடகமாடுவதுமாகத்தான் இந்த செயல்பாடுகள் இங்கே பார்க்கப்படுகின்றது எங்களால். அதாவது மக்கள் இங்கு பெரிய கஷ்டப்படுகின்றார்கள், பெரிய துன்பப்படுகின்றார்கள். சாப்பாட்டுக்கு வழி இல்லை. வீட்டில எத்தனை பேர் சாப்பாட்டுக்கு அரிசி ஒவ்வொரு நாளும் அரிசியை வேண்டி அந்த உலையில போடுறதுக்கு போடுற பாடு இருக்கின்ற நேரத்துல இவ்வளவு தூரம் கடந்து இன்றைக்கு சொல்லப்போனா இரணப்பாலை, செம்மண்குன்று, அம்பலான் பொக்கனை, மாத்தளன், முள்ளிவாய்க்கால், வலஞ்சன் மடம், புளியம்பொக்கனை, புதுக்குடியிருப்பு ஆகிய இடங்கள்ல இருக்கிற மக்கள் இந்த காணிகளுக்கு சொந்தக்காரர்கள். கரவப்பற்று பகுதிக்குள்ள இந்த காணிகள் அடங்குகின்றன. 130 பேருக்கு வழக்கு இப்படியாக போட்டு இந்த மக்களை அழைத்து கொண்டு யோசிச்சு பாருங்க. அன்றைக்கு வழக்குக்கு போய்க்க நீதிமன்றம் முழுக்க இந்த மக்களால் நிரம்பி வழிந்த நிலைமையும், அந்த நீதிமன்றத்திலே இவர்களுக்கு பிணை வழங்க வேண்டி இருந்த போது அவரவரே தங்களுடைய சொந்த பிணையில் போகலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையையும் இந்த அரசாங்கம் தான் ஏற்படுத்தியுள்ளது. ஒரு 5-6 தலைமுறையாக 1901ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த காணிகள் இருந்ததற்கான ஆவணங்களை அந்த மக்கள் வைத்துக் கொண்டிருக்கும் போது, நீங்கள் அதுக்கு பிறகு நாட்டை சுதந்திரம் அடைந்த என்று சொல்லி 1948ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் சுதந்திரத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் அட்டகாசமான செயல்பாடுகளை இந்த மக்களுக்கு செய்து வந்தால் இந்த மக்கள் எங்கே போவது சாப்பாட்டுக்கு? நெல் விதைக்க வேண்டாமா? அல்லது சிறுதானிய பயிர் செய்ய வேண்டாமா? நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? அரசாங்கமானது மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்க வேண்டியவர்கள் தான் அரசாங்கத்தில் இருந்து கொண்டு அரசாங்கத்தை வழிநடத்த வேண்டும். இது மக்களை துன்புறுத்தி கொண்டு இருப்பவர்களை கொண்டு அரசாங்கத்தை நடத்தி கொண்டு இருப்பதென்றால் யோசிச்சு பாருங்க, எங்களோட சனம் படுற பாட்டை. சனம் இதால தான் உங்களோட அட்டூழியங்களால தான் சனம் இங்க இருக்க முடியாமல் சனம் வெளிநாடுகளுக்கு ஓடுறதும் அல்லது தாங்களே ஏதோ ஒரு வகையில் இப்ப பாருங்க, முதல் இருந்த மக்களை விட இப்பதான் இறப்புகள் அதிகம். இந்த இறப்புகள் அதிகமாக வாரதுக்கு உங்களுடைய நடவடிக்கைகள் தான் காரணம். இங்க நீங்க தமிழர்களை எப்படியாவது வெளியேற்ற வேண்டும், இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு தான் ஆட்சியாளர்கள் ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். தமிழர்கள் இந்த நாட்டின் பிரஜைகள், இந்த நாட்டின் ஆதிகால பூர்வீக குடிமக்கள் தமிழர்கள் தான். இப்படி இருக்க தமிழர் அடக்கி ஒடுக்கி கொண்டு விடுதலை புலிகள் என்ற காலத்துல நிம்மதியாக இருந்தவர்கள் தமிழர்கள். 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு உங்களுடைய நடவடிக்கைகளை நீங்கள் தீவிரப்படுத்தி அப்படியே விடுதலை புலிகள் இருந்த காலத்துக்கு இந்த வனஜீவராசிகள் திணைக்களமோ வன இலாகா திணைக்களமோ தொல்லியல் திணைக்களமோ அல்லது மகாவலி ஏல் திணைக்களமோ இங்கு வரவில்லை. எல்லோரும் பயத்தில வாய் மூடிக்கொண்டு பேசாமல் உங்களோட உங்களோட பாட்டில இருந்து கொண்டு கொழும்புகள்ல இருந்து கொண்டு இருந்த நீங்களே தவிர இங்கு இருந்தாலும் அவர்களுடைய கட்டுப்பாடுகளுக்கு நீங்க இல்லை. அப்படி பயந்து கொண்டிருந்த நீங்கள் இன்றைக்கு வந்து எங்களுக்கு ஒருவரும் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு தரணும் என்ற சிந்தனை இல்லாமல் அடக்கி எங்களுடைய மக்களின் காணிகளை பறித்து உங்களுக்கு சிங்களவர்களை குடியேற்றுவதும் சிங்கள மக்களை கொண்டு வந்து இப்ப கொக்குடா கொக்கு தொடுவா கர்நாடக எடுத்து பார்த்தால் சிங்கள மக்களை தான் குடியேற்றுகின்றீர்கள். இப்படியான ஒரு போக்கில அட்டகாசமாக நீங்கள் இப்படி செய்து கொண்டிருப்பதை முற்று முழுதாக நாங்கள் எதிர்க்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் செய்கின்ற இந்த நடவடிக்கைகள் உங்களுடைய சந்ததிகளுக்கு மிகவும் இழுக்காகத்தான் வந்து சேரும் என்பதை சுட்டிக்காட்டுவதோடு இதனுடைய வழக்கு அடுத்த தவணைக்கு இருக்கின்றதால அந்த தவணையில எங்களுடைய சட்டத்தரணிகள் இந்த மக்களுக்காக வாதாடி ஏதோ இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச நம்பிக்கை இந்த நீதிமன்றத்தில் இருக்கு. அந்த நம்பிக்கையால இந்த சனத்துக்குரிய காணிகள் விடுபடும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு என்பதை சொல்லிக்கொண்டு இந்த இப்படியான அட்டகாசமான ஒரு ஈனத்தனமான போக்கில நீங்கள் அரசாங்கத்தை நடத்தாதீர்கள் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
கந்தளாய் பாரதிபுரம் கிராமத்தில் வசித்த நிராயுத பாணிகளான 8 தமிழர்கள் பாரதிபுரம் காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு ஆயுதம் தாங்கிய குழுவினால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் இந்த கொடூரத்தை பார்த்து கொண்டிருந்ததாக குறிப்பிட்டு குற்றவாளிகளாக இனம் காணப்பட்ட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட 5 போலீசாருக்கு ஆயுள் தண்டனை விதித்து வடமத்திய மாகாண உயர் நீதிமன்ற நீதிபதியும் தற்போதைய குளியாப்பிட்டிய உயர் நீதிமன்ற நீதிபதியுமான மனோஜ் தல்கொடபிட்டிய உத்தரவிட்டுள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட 2 போலீஸ் உத்தியோகத்தர்களை மாத்திரம் குற்றமற்றவர்கள் என அறிவித்து விடுதலை செய்யுமாறு மேல் நீதிமன்ற நீதிபதி மனோஜ் தல்கொடபிட்டிய மேலும் உத்தரவிட்டுள்ளார்.
கந்தளாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாரதிபுரம் போலீஸ் நிலையத்தின் நிலைய பொறுப்பதிகாரியாக கடமையாற்றிய போலீஸ் பரிசோதகர் RM Ranaraja Bandara, உப போலீஸ் பரிசோதகர் GL Somaratne, police சார்ஜென்டான Chandraratna Bandara, KM Nihal Premathilaka, AR Somaratne Bandara ஆகியோருக்கே ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 1998ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி அல்லது அதற்கு அடுத்த நாள் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தின் அதிகார வரம்புக்குட்பட்ட கந்தளாய் பாரதிபுரத்தில் இக்குற்றம் மேற்கொள்ளப்பட்டதாக சட்டமா அதிபரினால் அவசரகால உத்தரவு வழக்குகள் நடைமுறைகள் சட்டத்தின் பிரிவின் பிரகாரம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விடுதலை புலிகளின் இயக்கத்திலிருந்து வெளியேறிய ஈழத்தமிழ் இளைஞர்கள் பாதுகாப்பு வழங்கியதாக அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் தெரிவித்துள்ளார். 1993ஆம் ஆண்டு ஜெயலலிதா அதிகாரத்துக்கு வருகை தந்த பின்னர் அரசியலில் எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய மனநிலையில் அவர் இருந்தார். இதனால் அழகிரிக்கு ஏதாவது அச்சுறுத்தல் நேரும் என கருதிய கருணாநிதி PDRஐ தொலைபேசியில் அழைத்து அழகிரியை 3 மாதங்களுக்கு வெளியில் விட வேண்டாம் என கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு காரணம் அப்போது இருந்த அதிமுக ஆட்சி. இவ்வாறு அழகிரி PDRஇன் கட்டுப்பாட்டில் இருந்த போதே ஸ்டாலினுக்கு விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்கள் பாதுகாப்பு வழங்கியதாக தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அம்பாறை மாவட்ட குழுவின் அங்குரார்ப்பண கூட்டம் இடம்பெற்றது. குறித்த கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதன்போது ஒவ்வொரு கட்சியிலுமிருந்து தலா 3 பிரதிநிதிகள் அடங்கலாக மாவட்ட குழு உருவாக்கப்பட்டதுடன் மாவட்ட குழுவின் இணைப்பாளராக கென்றி மகேந்திரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கூட்டத்தில் கூட்டணியின் செயலாளர் நாயகம் ரட்னலிங்கம், தேசிய அமைப்பாளர் கோவிந்தன் கருணாகரம், துணை தேசிய அமைப்பாளர் ராத்துரை ரட்னம், நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள் சிவனேசன், கைலாஸ் மற்றும் கூட்டணியின் அம்பாறை மாவட்ட குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தந்தை செல்வாவின் புகழை தமிழரசு கட்சி பிரமுகர்கள் கொன்றுவிட்டதாக தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் we. Anandasangaree தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தந்தை செல்வாவின் அரசியல் அணுகுமுறையும் அவரின் சொந்த குணாதிசயமும் ஒன்றாகவே இருந்தது. அவர் ஒத்து ஓடுகின்றவர் அல்ல. அதாவது அடம்பன் கொடி திரண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக சேரக்கூடாதவர்களோடு சேருபவரும் அல்ல என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் நிறுவனர் தந்தை செல்வாவின் 47வது நினைவேந்தல் நிகழ்வு திருகோணமலை இந்து கலாச்சார மண்டபத்தில் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் சுமந்திரன் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தந்தை செல்வநாயகம் சென்ட் தோமஸ் கல்லூரியில் கற்பிக்கும் வேளையில் சகோதரனின் உடல்நிலை கருதி விடுமுறை கோரிய போது அதிபர் மறுத்தமையால் அன்றைய தினமே ராஜினாமா கடிதத்தை கொடுத்துவிட்டு வெளியேறினார். அதன் பின்பு வெஸ்டி கல்லூரியில் அவர் பணியாற்றும் போது ஆங்கிலேயர் ஆட்சியில் வேட்டி சால்வை அணிந்து பணியாற்ற முடியாது என்ற போது அங்கும் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறினார். அனைவரும் இணைந்து செல்வோமே என நினைத்தவர் அல்ல தந்தை செல்வா. அவரது அரசியல் அணுகுமுறையும் அவரது தனிப்பட்ட குணாதிசயத்துடன் ஒத்ததாகவே காணப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். இல்லையென்றால் 1947ஆம் ஆண்டு அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவர் ஜி.ஜி. பொன்னம்பலத்தால் அழைத்து வரப்பட்டு காங்கேசன்துறை தொகுதியில் போட்டியிட வைத்து வெற்றி ஈட்டினார். எனினும் பாராளுமன்றம் வந்து ஓரிரு ஆண்டுகளிலேயே பொன்னம்பலம் தலைமையில் பொன்னம்பலம் அணி எனவும் உபதலைவர் செல்வநாயகம் தலைமையில் செல்வா அணி எனவும் இரண்டாக பிரிந்தது என சுட்டிக்காட்டியுள்ளார். 1970ஆம் ஆண்டு தேர்தலில் பி. நவரட்னம் சுயாட்சி கழகத்தை உருவாக்கி தனிநாட்டு கோரிக்கையை முன்வைத்து தேர்தலில் போட்டியிட்ட போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தனிநாட்டு கோரிக்கையை முன்வைப்பவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றோம். அதை தந்தை செல்வா 1972ஆம் ஆண்டு புதிய அரசியலமைப்பு தொகுக்கப்பட்ட போது மாற்று யாப்பை முன்வைத்தார். சமஷ்டி அடிப்படையில் அந்த யாப்பு இருந்தது. எமது வெள்ளி விழா மலரிலும் அது இருக்கின்றது. அந்த யாப்பில் அவர் பல விடயங்களை கூறியிருந்தாலும் இறுதியில் எமது கட்சியின் சார்பில் தர்மலிங்கம் 5 பிரேரணைகளை முன்வைத்தார். அனைத்தும் பெரும்பான்மை வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்ட போது தந்தை சொன்னார், இனி நாளையிலிருந்து நாம் இங்கே வரமாட்டோம், நாம் வெளிநடப்பு செய்து இதனை ஒரு நாடகமாக மாற்ற விரும்பவில்லை, ஆனால் நாளையிலிருந்து நாம் இங்கு வரமாட்டோம் என்றார். அதனைத் தொடர்ந்து ராஜினாமா செய்தார். இடைத்தேர்தலும் 2.5 ஆண்டுகள் இடம்பெறாமல் இருந்தது. 1975ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இடைத்தேர்தலில் அவர் பெரு வெற்றி பெற்றார். அதன் பிறகுதான் தமிழர் கூட்டணி உருவாக்கப்பட்டது. 1976ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி வட்டுக்கோட்டை தனிநாட்டு தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு அவர் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் எமது கட்சி தனிநாடு ஒன்றை நிறுவ முனைகிறது, இது இலகுவான காரியம் அல்ல, வெல்லங்கமானது என்பதை நாம் அறிவோம் என்றும் அதனை விவரித்து சொல்லிவிட்டு எமது நடவடிக்கை சாத்வீகமானது என சொன்னார் என தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் எனக்கு எதிரிகள் இல்லை, 220 லட்சம் பேரும் எனது நண்பர்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 166வது கட்டமாக 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் கம்பகா அத்தனகல ஊரப்புல மகா வித்தியாலயத்தில் வழங்கி வைக்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் இடம்பெற்றது. பிரதேச மக்கள் பலரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வில் உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். பாடசாலை நிகழ்வொன்றில் நான் நண்பர்களே என விழித்தேன். இந்த மாணவர்கள் கூட எதிரிகள் அல்ல, நண்பர்கள். நட்பின் கரமே நீட்டப்பட்டது. பிள்ளைகளுக்கான நிலைபேறான வளமான கல்விக்கு உதவிக்கரம் நீட்டவே பாடசாலைகளில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. நண்பர்களே என விழித்து பேசுவதையும் சிலர் விமர்சித்து வருகின்றனர். இனம், மதம், வர்க்கம், கட்சி, சாதி வேறுபாடின்றி 220 லட்சம் மக்களும் எனது நண்பர்கள். வாக்குகளை சுருட்டிக் கொள்வதற்காகவே சிங்களம் மட்டும் தமிழ் மட்டும் என கூறி பிரிவினைகளை தோற்றுவிக்க முனைகின்றனர். இந்த பொய்களை நம்பி ஏமாந்துவிட வேண்டாம். பொய்யான தீவிரவாத அரசியலை முன்னிலைப்படுத்தி பாடசாலை, பல்கலைக்கழகங்கள், நூலகங்கள் எரித்த காலம் இருந்தது. மீண்டும் இத்தகையதொரு காலம் எமக்கு தேவையில்லை என தெரிவித்துள்ளார். விடுமுறை அனுமதியின்றி கடமைக்கு சமூகமளிக்காத 7000க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் பொது மன்னிப்பு காலத்தின் முதல் வாரத்தில் வெளியேற்றப்பட்டுள்ளனர். விடுமுறை அனுமதியின்றி கடமைக்கு சமூகமளிக்காத இலங்கை இராணுவத்தின் அதிகாரிகள் மற்றும் ஏனைய பதவிகளுக்கு ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டது. இதன்படி பொது மன்னிப்பு காலத்தின் முதல் வாரத்தில் இராணுவத்தில் இருந்து 7156 பேர் விலகியுள்ளதாக இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. அத்தோடு 7143 இராணுவ வீரர்கள் தங்களது ரெஜிமெண்ட் மையங்களில் இருந்து தற்காலிகமாக வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதேவேளை தற்போது விடுமுறை அனுமதியின்றி வெளிநாட்டில் இருக்கும் 13 இராணுவ வீரர்களும் சட்டபூர்வமாக சேவையை விட்டு வெளியேற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தலைமையகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த பொது மன்னிப்பு காலம் மே மாதம் 20ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நட்டமடையும் அரச நிறுவனங்களை மறுசீரமைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு லாபமடையும் அரச நிறுவனங்களை மறுசீரமைக்கும் செயற்பாடுகள் மாத்திரமே முன்னெடுக்கப்படுகிறது. அரச நிறுவனங்களின் ஊழியர்களின் உரிமை மற்றும் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்த உள்ளோம் என ஆளும் தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி லொக்குகே தெரிவித்துள்ளார். மேதின கூட்டத்தை பிரமாண்டமான முறையில் கொண்டாடவுள்ளோம். பெருமளவான தொழிலாளர்களை உள்ளடக்கிய வகையில் மேதின கூட்டத்தை நடாத்தி எமது பலத்தை உறுதிப்படுத்துவோம். மேதின கூட்டத்தின் போது முக்கிய அரசியல் தீர்மானங்கள் அறிவிக்கப்படும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாங்களே தெரிவு செய்தோம். அவர் தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்துள்ளோம். ஆகவே எமது கோரிக்கைகள் மற்றும் நிலைப்பாடுகள் தொடர்பில் அவர் கவனம் செலுத்த வேண்டும். வெளிநாட்டு முதலீடுகளுக்கும் அரச நிறுவனங்கள் மறுசீரமைப்புக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. நட்டமடையும் அரச நிறுவனங்களை மறுசீரமைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு லாபமடையும் அரச நிறுவனங்களை மறுசீரமைக்கும் செயற்பாடுகள் மாத்திரமே முன்னெடுக்கப்படுகின்றது. அரச நிறுவனங்களை தனியார்மயப்படுத்தும் செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் ஒத்துழைப்பு வழங்க மாட்டோம். லாபமடையும் நிறுவனங்களினதும் நட்டமடையும் நிறுவனங்களினதும் ஊழியர்களின் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளோம். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு காலம் பதிலளித்துள்ளது. 2014ஆம் ஆண்டு எமக்கு துரோகம் அளித்துவிட்டு ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணி அமைத்து நல்லாட்சி அரசாங்கத்தை தோற்றுவித்தார். இறுதியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் ஒன்றிணைந்து 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து வெளியேற்றியுள்ளார். நீதிமன்றம் அவருக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. சுதந்திர கட்சியின் நிலைமை கவலைக்குரியது என தெரிவித்துள்ளார்.